Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பௌர்ணமியும் சத்தியநாராயண பூஜை அனுஷ்டிக்கும் முறையை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். சத்தியநாராயண பூஜை அப்படின்றது அந்த வேண்டுதல் சத்தியமாக நிறைவேறும் அப்படின்ற விஷயம் இருக்குது. எந்த ஒரு பூஜை நம்ம பண்ணாலும் விரத முறைகள் கடைபிடித்தாலும் கடவுளுக்கு நம்ம வேண்டுதலை வே நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட கடவுளுக்கு நம்ம விரதம் இருக்கிறது வழக்கம். ஆனால் இந்த சத்தியநாராயண பூஜை அப்படின்றது என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு தேவையான விஷயத்துக்காக வேண்டி அந்த சத்தியநாராயணனை நினச்சி நம்ம வேண்டுதல் வைக்கிறோம். அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக கடைபிடிக்கக்கூடிய விரதத்துக்கு தான் இந்த சத்தியநாராயண பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சத்தியநாராயண விரதம் சாதாரண விரதம் மாதிரி வேண்டுதலை வச்சு விரதம் இருக்கக்கூடிய வழக்கம் இல்லை. இந்த விரதத்துக்கு நம்ம ஏற்கனவே வேண்டுதல் வச்சு அந்த சத்தியநாராயணன் நமக்கு கொடுத்த அந்த விரதத்தின் பலனாக வேண்டுதலை நிறைவேற்றிய பிறகு அந்த சத்தியநாராயணனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக நம்ம செய்யக்கூடிய இந்த விரதத்துக்கு பேர் சத்தியநாராயண விரதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தினத்தில் நம்ம வேண்டுதல் வைக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் நிறைவேறும், சத்தியமாக நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த விரதத்துக்கு சத்திய நாராயண விரதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த விரதத்தை நம்ம ப மாதத்தில் வரக்கூடிய எந்த பௌர்ணமி ஆனாலும் அன்றைய தினம் இந்த ப வந்து சத்தியநாராயண பூஜையை நம்ம அனுஷ்டிக்கலாம். இப்போ இந்த விரதத்தை நம்ம எப்படி தொடங்குறதுன்னு பார்ப்போம். பௌர்ணமி அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு எந்த ஆகாரமும் எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை ஆரம்பிக்கிறது அப்படின்ற விஷயம் இருக்குது. மகாவிஷ்ணுவுடைய அம்சமான சத்தியநாராயணன் அப்படின்றதால இந்த இது வந்து மாலை பொழுது வர விஷ்ணு ஸ்லோகங்களை சொல்லி கொண்டிருக்கிறதும், திரும்ப திரும்ப விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்கிறது, பூஜை அறையில இந்த பூஜையை அரசிக்கிறது ரொம்ப மிகவும் விசேஷமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போது நீங்கள் உங்கள் பூஜை அறையை சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அடுத்தது ஒரு நல்ல வந்து மனை மாதிரி போட்டு அதில் க வந்து ரெண்டு வாழை இலையில் பச்சரிசியை நிரப்பி அதுக்கு மேலே வந்து ஷட்கோணம், ஷட்கோணம்னா ஸ்டார் கோலம் போடுறது, ஆறு முனைகள் கொண்ட அந்த ஸ்டார் கோலம் போட்டு அதுக்கு மேலே கலசம் வச்சு வழிபடுறதுன்றது வழக்கம் இருக்குது. க அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட சத்தியநாராயண புகைப்படமோ விக்கிரகமோ இருந்துச்சுன்னா அந்த புகைப்படத்துக்கோ அல்லது விக்கிரகத்துக்கோ மாலை அணிவித்து மாவிலை தோரணம் போட்டு நீங்கள் இந்த பூஜையை சிறப்பாக செய்யலாம். இந்த பூஜை செய்யறதுக்கு நீங்கள் வந்து கிழக்கு முகமோ அல்லது வடக்கு பார்த்தோ நீங்கள் அமர்ந்து பூஜையே செய்யறதுன்றது வழக்கம். இந்த பூஜையப்போ நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்கிறது, சத்தியநாராயணனுக்கு உண்டான நூற்றி எட்டு போற்றி ஆயிரத்தி எட்டு நாமாவளிகளை வந்து சொல்லி இந்த பூக்களை உதிரி பூக்கள் கையில் வச்சு அந்த பூ உதிரி பூக்களை இந்த கலசத்துலேயோ இல்லை இந்த சத்தியநாராயணன் புகைப்படத்திற்கோ நீங்கள் வந்து போட்டு பூஜைகளை பண்ணலாம். நீங்கள் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்களை செஞ்சு படைக்கிறதுன்ற வழக்கம் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி வடையோ ச சக்கரை பொங்கல், பாயாசம் அந்த மாதிரி விற்கலாம். கடவுள் வந்து எதிர்பார்க்கறது வந்து தூய உள்ளத்தையும் அன்பையும் மட்டும்தான், நம்பிக்கையும் பக்தியும் மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் என்ன செஞ்சு வச்சு படைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தோட நீங்கள் வந்து எவ்வளவு நம்பிக்கையோட இந்த இறைவனை வந்து பார்க்குறீங்கன்றதுக்கு தான் வந்து விஷயமே இருக்குது. அதனால் உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் இல்லை, நீங்கள் பால் கற்கண்டு அடுத்தது அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு இலை நீங்கள் வந்து வச்சு நைவேத்தியம் பண்ணாலுமே வந்து சிறப்பு. இல்லை பழங்கள் நிறைய பழங்கள் வாங்கி வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணுறதும் வந்து சிறந்த பலனை கொடுக்கும். உங்களால் முடிஞ்ச நைவேத்தியத்தை வைங்க. அதுக்காக வந்து எட்டு விதமான பத்து விதமான இருபது விதமான நைவேத்தியங்கள் வைக்கிறேன் அப்படின்றத வந்து பெரிய விஷயமா நீங்கள் எடுத்துக்காதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது கடவுளுக்கு நாமங்களை அதிகமாக சொல்கிறது அப்படின்றத நீங்கள் அதிகமாக வச்சுக்கோங்க. நீங்கள் செய் நிறைய வந்து நிறைய வந்து ஐட்டம் செஞ்சு செஞ்சு வச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் வந்து பூஜையை வந்து உங்களுக்கு முழு மனதோடு செய்ய முடியாது. உட்காந்து நிம்மதியாக அமைதியாக வந்து இந்த சத்தியநாராயண பூஜையை நாமாவளிகள் சொல்லுங்கள், சகசரநாமம் சொல்லுங்கள், இறைவனை நோக்கி தியானம் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் அதிகமான டைம் நீங்கள் வந்து ஒதுக்கி பூஜையை பண்ணுறதுன்றது சிறந்த விஷயமா இருக்கும். நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அது வந்து அன்றைய தினம் உங்களுக்கு வீட்டுக்கிட்ட யார் வராங்களோ அவங்களுக்கு அந்த நைவேத்தியத்தை கொடுங்க. அந்த உருவத்தில் இந்த இறைவன் வருவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்குது. ஏதோ உங்களுக்கு அந்த தினம் உங்கள் கையில் என்ன இருக்கோ அந்த உணவுப் பொருட்களை வந்து நைவேத்தியத்தை வந்து வரவங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பூஜைகள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதில் வந்து முழு பலன்கள் கிடைக்கும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.